உசிலம்பட்டியில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு இருநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட சுமை தூக்கும் தொழிலாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டியில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு உசிலம்பட்டி திமுக நகர் கழகத்தின் சார்பில் நகர செயலாளர் எஸ் ஓ ஆர் தங்கப்பாண்டியன் தலைமையில் நலத்திட்ட உதவிகள் வழங்கி வருகிறார். கடந்த இருபத்தோராம் தேதி முதல் துவங்கி நான்கு நாட்கள் நடைபெறும் இந்த நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில் மூன்றாம் நாளான இன்று உசிலம்பட்டி பகுதியில் உள்ள இருநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட சுமை தூக்கும் தொழிலாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை உசிலம்பட்டி திமுக நகர செயலாளர் எஸ் ஓ ஆர் தங்கப்பாண்டியன் மற்றும் மதுரை தெற்கு மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் விமல் தலைமையிலான திமுக நிர்வாகிகள் வழங்கினர். தொடர்ந்து நாளை மருத்துவ பணியாளர்களுக்கும் நலத்திட்ட உதவிகள் மற்றும் குழந்தைகள் மற்றும் முதியோர் காப்பகத்தில் இரு மாதங்களுக்கு தேவையான பொருட்கள் வழங்கப்படும் என தெரிவித்துள்ளனர்.